அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் செய்யப்படக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. சாதாரணமாக நமக்கு காண கிடைக்காத ஒரு அரிய காட்சி அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இந்த உலகத்தில் எங்குமே காண முடியாத ஒரு நவபாஷான சிலையால் செய்யப்பட்ட தண்டாயுதபாணி சிலை. இந்த தண்டாயுதபாணி முருகன் அப்படின்னு பார்க்கும்போது பிரதானமான அம்சமாக இங்கே இருக்கார். இரவில் இந்த முருகனுக்கு வியர்க்கும் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, இந்த நவபாஷான சிலையான முருகனுக்கு வியர்க்கும். இதுதான் இந்த நவபாஷான சிலையினுடைய மாபெரும் அதிசயம். அந்த வியர்வை பெருக்கெடுக்கக்கூடிய அற்புதம் இங்கே நடக்குது. இன்றைக்கும் அந்த ஒவ்வொரு வியர்வை துளியிலும் ஒரு அறிவியலை மிஞ்சக்கூடிய மருத்துவத்தன்மை இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் தினந்தோறும் ராக்கால பூஜையின் போது இந்த சிலை முழுவதிலும் சந்தனம் பூசப்படுவதும், மேலும் சிலைக்கு அடியில் ஒரு பாத்திரம் வைக்கப்படுவதும் நடந்துட்டு இருக்கு. நாம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை பார்க்கலாம். இந்த காட்சியை பார்க்கும்போதே கோடி புண்ணியம் கிடைத்ததற்கான பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோ காட்சியை பார்க்கலாம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுடைய மனதில் ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அதாவது நீங்கள் இப்போது சமீபத்தில் பழனி ஆண்டவரை சென்று பார்த்துட்டு வந்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவருக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. அறுபடை வீடுகளில் பழனி ஆண்டவர் கோவில் அப்படிங்கிறது தனி சிறப்பு தாங்க. ஏன் அப்படின்னா எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் பழனி ஆண்டவரை போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷமும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு செய்யப்படக்கூடிய இந்த ராஜ அலங்காரம் மற்றும் ஆண்டி கோலம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோலங்களை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் நடக்கலாம். நீங்கள் இன்னும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பழனி ஆண்டவரை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டம் தீர்றதுக்காக நம்ம ஒரு ஜோதிடரை போய் நம்ம பலன் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரங்கள் சொல்லப்பட்டு நல்லதொரு திருப்பங்கள் நடக்கலாம். இது நிறைய பேர் அவர்களுடைய வாழ்க்கையில் அனுபவமாக சொல்லக்கூடிய கருத்து தான். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். சரி, நாம் இப்போது பழனி ஆண்டவரை பற்றி பார்த்துட்ருக்கோம். நாம் பார்த்த வீடியோ காட்சியானது ரொம்பவே ஒரு அதிசயமானது, ஒரு ஆச்சரியமானது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த அபிஷேக காட்சியை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம மனதில் ஒரு மாற்றம் இருக்கும், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் இப்போ ஒரு அபிஷேக காட்சியை பார்த்தோம்.
இந்த பழனி ஆண்டவருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தினந்தோறும் ராக்கால பூஜையின் போது இந்த சிலை முழுவதிலும் சந்தனம் பூசப்படுவது நம்ம பார்த்தோம். இந்த சிலைக்கடியில் ஒரு பாத்திரம் வைப்பாங்களாம். மறுநாள் அதிகாலை சந்தனம் களையப்படும் போது அந்த சந்தனத்தில் வியர்வை துளிகள் பச்சை நிறத்தில் ஒட்டிட்டு இருக்குமா. கீழே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாத்திரத்திலும் வழிந்து வரக்கூடிய வியர்வை நீரானது சேகரிக்கப்படுது. இதை கௌபீன தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இது இந்த உலகத்துல வேறு எங்குமே காண முடியாத ஒரு அதிசயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சந்தனமும் இந்த கௌபீன தீர்த்தமும் அருமருந்தா கருதி நிறைய பேர் இதை வாங்குறாங்க. அதாவது இது பிரசாதமாக பெறுவதற்கே ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பிரசாதம் நமக்கு கிடைக்கும். அதே போல் இதோட விவரம் தெரிஞ்சவங்க அப்படின்னு பார்க்கும்போது நூற்றுக்கணக்கில் காலையில் 4 மணிக்கு கோவிலில் குவிஞ்சிருவாங்க. கிமு 500ல இருந்தே இந்த மலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் மக்கள் வாழ்ந்ததாகவும் தடயங்கள் அதிக அளவில் கிடைத்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதாவது இந்த முருகப்பெருமானுடைய ஆட்சியை பற்றி நம்ம இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். சங்ககால இலக்கியங்களில் பழனியை பற்றியும் பழனி ஆண்டவரை பற்றியும் மன்னர்களை பற்றியும் குறிப்புகள் நிறைய இருக்கிறதா. இந்த ஊரினுடைய பழமையான பெயர் பொதினி அப்படின்னு சொல்றாங்க. தற்போது இந்த மலை மீது காணப்படக்கூடிய கோவில் பிற்கால பாண்டிய மன்னர்களுடைய கட்டுமான பணியில இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டுல சேர மன்னர்களால இந்த கோவிலுடைய திருப்பணிகள் தொடங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலினுடைய கருவறையின் வடபுற சுற்றில் இருக்கக்கூடிய சடையவர்மன் வீரபாண்டியன் கல்வெட்டு கிபி 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கருவறை சுற்றி இருக்கக்கூடிய 4 கல்வெட்டுகள்ல ஒன்று கிருஷ்ணதேவராயர் காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த கல்வெட்டுல தான் ஸ்ரீ பழனி மலை வேலாயுத சுவாமி என்கிற பெயர் இடம்பெற்றிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இப்படி ரொம்பவே ஒரு அதிசயமான பழமை வாய்ந்த கோவில்கள்ல இந்த பழனி ஆண்டவர் கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பழனிமலை கோவிலுக்கு தினந்தோறும் 6 கால பூஜைகள் நடைபெற்று வரும். ஊருக்கு வடமேற்கு இருக்கக்கூடிய பெரியநாயகி அம்மன் கோவில் ரொம்பவே பழமையானது, பிரசித்தி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். அறிவியல், விஞ்ஞானம் இதெல்லாம் ஒரு புறம் வளர்ச்சி அடைந்துட்டே போனாலும் கூட அதையும் தாண்டி ஆன்மீகம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இங்கே இருக்கக்கூடிய ஆச்சரியங்கள், அதாவது நம்ம தமிழகத்தில் பழமையான கோவில்கள் நிறைய இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய அதிசயங்களை இன்னைக்கும் கணக்கிட முடியாத அளவிற்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்டு இந்த அறுபடை வீடுகளுக்கும் நாம் சென்று வந்தோம் அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் இதை விட புண்ணியம் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நிறைய பேர் இந்த அறுபடை வீடுகளுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த பழனி ஆண்டவரை பற்றி பார்த்துட்டு இருக்கும்போது பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது பழனி தான்.
அதாவது இங்கு அலங்காரங்கள், நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. பழனி மலையை அக்னி நட்சத்திர நாளில் சுற்றி வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. 450 மீட்டர் உயரத்தையும் 690 படிகள் கொண்டது தான் இந்த பழனி மலை. முருகப்பெருமானுடைய சிலை மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிரசு விபூதி சித்தர்களுடைய கட்டளைப்படி பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சிரசு விபூதி அற்புதமான பிரசாதம். பழனி முருகனுக்கு நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி போன்ற பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்வாங்க. மார்கழி மாதத்தில் பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுவது நம்மளால் பார்க்க முடியும். ஒரு நாளில் 6 முறை இந்த அபிஷேகம் நடக்கும். பழனி முருகனுக்கு பூக்கள், பூ மாலை மற்றும் அர்ச்சனை போன்றவை எல்லாம் செய்வது கிடையாது. அதாவது பழனி பஞ்சாமிர்த பிரசாதத்தை சாப்பிட்றவங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் சரியாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு மாபெரும் ஆச்சரியமான சிலை தான் இந்த பழனி ஆண்டவருடைய சிலை. பழனி முருகன் கோவிலில் மட்டும்தான் இப்படி கோடிக்கணக்கான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு கோவிலுக்கும் இந்த நேரத்தில் மட்டும்தான் நடை திறந்திருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் தான் கடவுளை திருப்தியாக தரிசிக்க முடியும். அதே போல் பழனி முருகன் கோவில் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். அந்த நேரத்தில் முருகனை தரிசித்து அவருடைய அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒவ்வொரு கடவுளுக்கும் அலங்காரம் அற்புதமாக நடக்கும். அலங்காரத்தை பார்க்க 2 கண்கள் போதாது அப்படின்னு சொல்லலாம். பழனி முருகனுக்கு எந்தெந்த அலங்காரம் செய்வாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு வகையில் பார்த்துட்டு வந்துடலாம். சன்னியாசி அலங்காரம், பாலசுப்ரமணியர் அலங்காரம், வைதிகால் அலங்காரம், ராஜ அலங்காரம், புஷ்ப அலங்காரம். பழனி முருகன் என்னென்ன பூஜையில் எந்த அலங்காரத்தில் காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பழனி முருகன் காலை 6:40 மணிக்கு விழா பூஜையில் சன்னியாசி அலங்காரத்தில் காட்சி கொடுப்பார். காலை 8 மணிக்கு சிறுகால சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜையில் பாலசுப்ரமணியர் அலங்காரத்தில் காட்சி கொடுப்பார். இதே போல் மதியம் 12 மணிக்கு, காலை 9 மணிக்கு காலசந்தி பூஜையில் பாலசுப்ரமணியர் அலங்காரம், மதியம் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜையில் வைத்திக்கால் அலங்காரம், மாலை 5:30 மணிக்கு சாயரட்சை பூஜையில் ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுப்பார். இரவு 8 மணிக்கு அர்த்தஜாம பூஜையில் புஷ்ப அலங்காரத்தில் காட்சி கொடுப்பார். மேலும் இவையெல்லாம் நாம் போய் சென்று வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பூஜை நேரத்துக்கு போங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த முருகப்பெருமான் அருள் புரிவார். சந்தன காப்பு, பூ அலங்காரம், ஆபரணங்கள், பட்டு வேட்டி மற்றும் அங்கி, கிரீடம் போன்றவை அணிவிக்கப்படும் ராஜ அலங்காரத்தில், அதாவது வைதிக்கால அலங்காரம்னு சொல்லுவாங்க. இந்த வைதிக்கால அலங்காரம் மற்றும் மற்ற அலங்காரத்தால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது முருகனை வழிபடுவதால் நேர்மறையான எண்ணமும் நல்ல குணமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் போர்க்கடவுளாக இருப்பதால் இவருடைய அலங்காரத்தை தரிசிப்பதால் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி மாபெரும் அதிசயங்கள் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான முருகன் கோவில்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பழனி ஆண்டவருக்கு நடத்தப்பட்ட ஒரு அபிஷேக காட்சியையும் அதோடு தொடர்பு இருக்கக்கூடிய அந்த பழனி ஆண்டவரின் சிலை பற்றிய அற்புதமான நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.